மழை பெஞ்சா ரோட்ல யாரும் போக கூடாதுன்னு சட்டமே போட்டாங்க. சீக்கிரம் போயிட்டு வா.
சரி சித்தப்பா.
எப்படா கல்யாணம்? ஐ ஐ ஐ ஐ ஐ வெக்க வரான் பாத்தியா?
ஏண்டி, நேத்தி ஒரு இடம் பார்த்தோம்ல, அங்க கட்டுனா என்ன?
அந்த இடம் சரிப்பட்டு வராதியா, நான் பார்த்த இடத்துல தான் கட்டணும்.
நான் பார்த்த இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லடி.
கட்டினதுக்கு அப்புறம் தான் தெரியும் பிரச்சனை.
நீங்க ஏன் சண்டை போடுறீங்க? எந்த இடமா இருந்தாலும் நான் கட்டுறேன்.
அப்புறம் என்னடி, நீ பார்த்த இடத்துல கட்ட சொல்லு.
கொஞ்சம் இருடா, ஆடு மாடு மேய்ச்சலுக்கு போயிருக்கு, வந்ததும் கட்டலாம்.
ஆடு மாடா?
ஆமாண்டா, மழை பெய்ய போது ஆடு மாடை நல்ல இடமா பார்த்து கட்டுறது இல்ல.
பாத்து பாப்பா, ஆட்டு மாட்டை கட்டிவிட்டு அங்கேயே உட்காந்து ஃபீல் பண்ணு. அதுக்குள்ள தாலி கட்ட அலையறாயா.
என்னடி ஃப்ரெண்டு வீட்டுக்கு போல?
சித்தப்பா தானே சொன்னுச்சு ஐரோப்பாவுல மழை பெய்யும் போது ரோட்ல யாரும் போக கூடாதுன்னு. இப்ப ஐரோப்பாவுல மழை பெய்யுது சித்தி, அதான் வந்துட்டேன்.
இதான்.